அது காமெடி பீஸ்ன்னா யார் தெரியுமா? ஒரு சீரி அதாவது அ தன்னை ஒரு காமெடியாவே ஒரு சீரியஸான ஒரு ஆளாவே தன்னை உணர முடியாம நெறைய பேர் இருப்பாங்க. அதனாலே பெரிய முயற்சிகள்லாம் எடுக்க மாட்டாங்க. சாதாரணமான ஒரு இப்போ ஒரு சீரியஸா ஒரு விஷயத்த எப்படி பண்றது? ஒரு சீரியஸான ஆளா ஒரு நாட்ல நடக்கிற மிகப்பெரிய பிரச்சனைகள நிறைய பேர் வழி நடத்துறாங்க. ஒரு சீரியஸான விஷயங்கள செ இப்போ நம்ம வந்து அப்போ ஒரு காமெடி பீஸ்ன்னா அப்ப யார் அப்படின்னா, அ ஒழுக்கம் இல்லாதவர்கள் இவங்க தான் காமெடி பீஸ். கட்டுப்பாடு இல்லாதவர்கள். இவர்கள்லாம் காமெடி பீஸ். இவங்களால சீரியஸா ஒரு வேலைய செய்ய முடியாது. மது அருந்துகிறவர்கள் இவங்கெல்லாம் ஒரு காமெடி பீஸு. மது அருந்துகிறவர்கள், அப்புறம் சிகரெட் பிடிக்கிறவங்க, இவங்கெல்லாம் ஒரு காமெடி பீஸ். சீரியஸான ஒரு ஆட்களா இருக்கணும். ஒரு சீரியஸ் தன்மைங்கிறது நம்மக்கிட்ட இருக்கணும். காமெடிங்கிறது ஒரு அது ஒரு பண்பு. அது ஒரு தனி அதுக்குன்னு ஒரு ஒரு அதுவே வாழ்க்கை முழுதும் கலந்துடக்கூடாது. நாலு பேர் நம்மளை பார்த்து சிரிக்கிற மாதிரி நம்ம வாழ்கிறோம் அப்படின்னு. இப்போ ஒருத்தர் தண்ணி அடிச்சுட்டு தண்ணி அடிக்கிற வழக்கம் இருக்குன்னா, அவரை பார்த்து மற்றவங்க சிரிப்பாங்க. அவர் கட்டுப்பாடு இல்லாமல், ஒழுக்கம் இல்லாமல், ஊதாரித்தனமாக, மனைவிக்கு உண்மையாக இல்லாமல், கணவனுக்கு உண்மையாக இல்லாமல் ஒரு பெண் இருக்கிறா அப்படின்னா, அவளை பார்த்து நாலு பேர் சிரிப்பாங்க. அப்போ அவள் ஒரு காமெடி பீஸு. அதுபோல் மனைவிக்கு உண்மையாக இல்லாமல் ஒரு கணவன் இருக்கிறான், ஒழுக்கம் இல்லை, கட்டுப்பாடு இல்லை, அங்கே கீப்பு நிறைய பொண்ணுங்களை வச்சுருக்கிறான், அவனுக்கு எங்கே இப்போ பார்த்தாலும் பொண் பெண்களை தேடி அலையிறான் பொறு பொறிக்க, அப்போ அவன் ஒரு காமெடி பீஸ். நாலு பேர் அவனை பார்த்து சிரிப்பாங்க. அதுவே ஒழுக்கமும் கட்டுப்பாட்டோடையும் ஒருத்தர் இருக்கும்போது அவன் ஒரு சீரியஸான ஆளாக மாறுறான். சீரியஸான ஒரு ஆளாக மாறுறான். அவனை பார்த்து யாரும் சிரிக்க மாட்டாங்க. ஒரு பொறுப்பான ஆள் அப்படிங்கிற மாதிரி. அவ அந்த அந்த மாதிரி ஒரு நம்மளை நாமளே உணரணும் அப்படின்னா நமக்கு கட்டுப்பாடு தேவை, ஒழுக்கம் தேவை. நான் பாட்டு ஏனோ தானோன்னு இருக்கிறது, ஒரு உறவுகளில் உண்மையாக இருக்கிறது கிடையாது, பழகுறவங்ககிட்ட உண்மையாக இல்லாமல் இருக்கிறது கிடையாது, லஞ்சம் வாங்குறது, லஞ்சம் வாங்குறவங்கள பார்த்தா சிரிக்க தான் செய்வாங்க. லஞ்சம் வாங்குறவங்கள பார்த்தா லஞ்சம் வாங்கி நீ பெரிய வீடு கட்டலாம், ஆனால் மாட்டும் போது எல்லாரும் சிரிப்பாங்க. அப்போ லஞ்சம் வாங்குறவன் ஒரு காமெடி பீஸு. ஊழல் பண்ணு ஊழல் பண்ணி சொத்து சேர்க்கலாம், எல்லாம் சேர்க்குற வரைக்கும் ஓகே, ஜ பாரியா எப்படி வாழ்ந்துட்டான் அப்படின்னு சொல்லுவான். ஆனால் நீ மா என்னைக்கா ஒரு நாள் மாட்டும்போது உனக்கே பயமாக இருக்கும். என்னைக்கா மாட்டினா எல்லாரும் சிரிப்பாங்க அப்படின்னு. சிரிக்கும்போது நீ ஒரு அப்போ தான் தெரியும் நீ ஒரு காமெடி பீஸ்ன்னு. அப்போது நேர்மையாக இருக்கிறான் பாருங்க, ஒழுக்கமாக இருக்கான் பாருங்க, லஞ்சம் வாங்காமல் ஊழல் பண்ணாமல் இருக்காங்க பாருங்க, அவங்கள வந்து யாரும் பிடிக்க போகிறது கிடையாது. அப்போ அவங்க வந்து அவங்க ஒரு காமெடி பீஸ் கிடையாது. அதனால் தன்னை ஒரு சீரியஸான ஒரு ஆளாக நம்ம உணரணும். நாம் ஒரு காமெடி பீஸா அப்படின்னு சிலர் நாம் அவங்க நம்மளை பார்த்து சொல்கிறாங்களே அப்படிங்கும்போது நமக்கு கோபம் வரும். யாராவது ஒருத்தர் நம்மளை பார்த்து காமெடி பீஸ்ன்னு சொன்னால் நமக்கு ரொம்ப கோபம் வரும். அப்போ நம்ம அந்த அளவுக்கு ஒரு சீரியஸான ஒரு ஆள் கிடையாதா, மற்ற ஒரு டம்மி பீஸா அப்படிங்கிற மாதிரி தோணுது. அப்போ அந்த அந்த மாதிரியான ஒரு தோணுதல் நிறைய பேருக்கு இருக்குது. அதுலேருந்து நான் விடுபடணும், நான் ஒரு சீரியஸான ஒரு ஆள், எனது உணர்வுகளுக்கு ஒரு மதிப்பு இருக்கு. அப்படி இப்போ பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு அழுக வர மாட்டேங்குது, சிரிப்பு வர மாட்டேங்குது. காரணம் என்னன்னா, இந்த மாதிரி தான். ஒரு டம்மி ஆயிட்டாங்க. ஒன்றுமே இல்லாத ஒரு சீரியஸான ஒரு ஆள்கிட்ட இருந்து தான் ஒரு எல்லா உணர்ச்சிகளும் மதிப்ப மதிப்பாக ப அப்போ வந்து அந்த மாதிரி நமக்கு அழுக வருது, சிரிப்பு வருது. நாம் உணர்வுள்ள ஒரு மனிதர் தான். நம்ம ஒரு டம்மி கிடையாது, நம்ம ஒரு பொம்மை கிடையாது. அப்போ அது எப்போ வரும் அப்படின்னா, நம்ம ஒழுக்கமாக இருக்கணும். நீங்கள் ஒழுக்கமாக இல்லைன்னா ஒரு டம்மி ஆகிடுவீங்க. ஒழுக்கமாக, கட்டுப்பாடாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், உ உறவுகள்கிட்ட உண்மையாக இருக்கணும். அப்படி இருக்க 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 அதில் பிடிவாதமாக இருங்க. ஒரு ஒரு கணவன் மனைவியாக மனைவிக்கு உண்மையாக இருங்க. அல்லது உனக்கு கல்யாணமே ஆகலையா, தவறான உடலுறவு நோக்கி போகாத, ஆபாச படம் பார்க்காத, சுய இன்பம் பண்ணாத. அந்த மாதிரி உனக்கு கல்யாணம் ஆகலை, இப்போ கா எந்த காதல் கூட இல்லைன்னா கூட நீ வந்து ஒழுக்கமாக இரு. நான் ப்ர நான் வந்து தனியாக இருக்கிறேன், சிங்கிளாக இருக்கேன், அதனால் நான் தப்பு பண்ணுறேன், இந்த மாதிரி தவறுகளை நியாயப்படுத்தாத. சில க எனக்கு கணவன் இறந்து போயிட்டான், அதனால் நான் தப்பு பண்ணுறேன், ஒருத்தனுக்கு கீப்பாக இருக்கிறேன், அவன் காசு தரான், அப்போ இவங்கெல்லாம் காமெடி பீஸ், இவங்க ஒரு காமெடி பீஸ் ஆகிடுவாங்க. நீ முறையாக இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோ, அதை நீ தேடு, அப்போ நீ ஒரு சீரியஸான ஒரு ஆள், உனது உணர்வுகளுக்கு மதிப்பு இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஆணாக இருக்கட்டும், நான் தனியாக இருக்கேன், ஒரு பொண்ணு கூட கீப்பாக வச்சுக்கிறது, அந்த மாதிரிலாம் வச்சு போனாக்கா அந்த பாலியல் உறவுகளில் நீ நேர்மையாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும், உறுதியாக இருக்கணும், பிடிச்சவங்களோட வாழணும், பிடிக்காதவங்களோட வாழக்கூடாது. பிடிக்காதவங்களோட இப்போ அப்பா அம்மா கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, பிடிக்கலன்னு சொல்லிட்டு வாழ்ந்தா நீ ஒரு டம்மி பீஸ் ஆகிடுவ. பிடிச்சவங்களோட வாழணுங்கிறதுல உறுதியாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் நமது உணர்வுகளுக்கு நமக்கே ஒரு ம நமக்கு ஒரு மதிப்பு வரும், நம்ம மேலேயே நமக்கு ஒரு மதிப்பு வரும். இல்லைன்னா நம்மளை பற்றின ஒரு தாழ்வு மனப்பான்மைங்கிறது நம்மளை நம்ம ஒரு டம்மியாக உணர்றது தான், டம்மியாவோ ஒரு காமெடி பீஸாக உணர்றது. அதனால் ஒழுக்கத்துலேயும் கட்டுப்பாட்டிலையும் உறுதியாக இருக்க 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 நமக்கு வந்து ரொம்ப மன உறுதி அதிகரிக்கும். அப்போ தான் நமது உணர்வுகள் மதிப்புடையவைகள். நமது பேச்சு, பார்வை எல்லாத்துலேயும் ஒரு பொறுப்பாக நம்ம பார்ப்போம், பொறுப்பாக பேசுவோம். ஒரு பொறுப்பான மனிதராக நம்மையே நாம் உணர்வோம், மற்றவர்களும் அப்படி உணர்வாங்க. அதனால் அதுதான் முக்கியம்.